ஒடிசாவில் விபத்தில் கை விரல்கள் துண்டாகி படுகாயமடைந்த மயிலாடுதுறையைச் சேர்ந்த லாரி ஓட்டுநருக்கு சிகிச்சைக்கு பணம் மற்றும் இழப்பீடு வழங்காமல் உரிமையாளர் ஏமாற்றியதாக குற்றச்சாட்டு. 2 மாதமாக மனு கொடுத்து வரும் நிலையில் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காமல் அலைக்கழிப்பதாக குற்றம் சாட்டியுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே செருதியூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் ரமேஷ். ஓட்டுநராக பணிபுரிந்து வரும் இவருக்கு திருமணமாகி 4 குழந்தைகள் உள்ளனர். இவர் கடந்த 4 மாதத்திற்கு முன்பு நாமக்கலைச் சேர்ந்த தனியார் லாரி உரிமையாளர் மோகனசுந்தரம் என்பவரிடம் உறவினர் மூலம் ஓட்டுநர் உரிமத்தை காண்பித்துவிட்டு வேலைக்கு சேர்ந்துள்ளார். பயோடீசல் ஏற்றிக்கொண்டு ஜார்க்கண்ட் மாநிலத்திற்கு சென்றுள்ளார். அங்கு IOC நிறுவனத்தில் பயோடீசலை கொடுக்கச் சென்ற நிலையில் ஒடிசா மாநிலம் புவனேஸ்வரை அடுத்த பத்ராக் பகுதியில் லாரி டயர் வெடித்ததில் வாகனம் நிலைத்தடுமாறி முன்னால் சென்ற லாரி மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் லாரியை ஓட்டிச் சென்ற ரமேஷ் 3 கைவிரல்கள் துண்டாகி தலை உள்ளிட்ட பகுதிகளில் அடிபட்டு பலத்த காயமடைந்து அங்குள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இது தொடர்பாக லாரி உரிமையாளர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்காமல் லாரியை மீட்டுச் சென்றதாகவும், தனக்கு மருத்துவ சிகிச்சை பணம் அளிக்காமலும் உரிய இழப்பீடு தராமலும் மொழி தெரியாத ஊரில் விட்டு சென்றதாகவும் அங்கிருந்த உறவினர்கள் தன்னை மீட்டு வந்ததாகவும் தெரிவித்த ரமேஷ் தனக்கு லாரி உரிமையாளரிடம் இழப்பீடு தொகை பெற்றுத்தர கோரி மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தார். மாவட்ட ஆட்சியர் அதிகாரிகளிடம் விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க கோரியும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காமல் அலைக்கழிப்பதாகவும் 6வது வாரமாக மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மனு அளிப்பதாகவும் வேதனையுடன் தெரிவித்துள்ளார். வேலைக்கு செல்ல முடியாமல் 4 குழந்தைகள் மனைவியுடன் வாழ்வாதாரம் இழந்து தவித்து வருவதாகவும், இதுவரை 2 லட்சம் வரை செலவு செய்தும் 3வது அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியுள்ளதால் பணமின்றி தவிப்பதாகவும் லாரி உரிமையாளரிடமிருந்து இழப்பீடு பெற்றுத்தர கோரிக்கை விடுத்துள்ளார்.
ரைட்டில் இழுத்து கை ஸ்டேரிங்கில் மாட்டி எலும்பு உடஞ்சிடுச்சு. 3 விரல் கட்டாயிட்டு என்னை ஆம்புலன்ஸில் கொண்டாந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்து விட்டுட்டு போயிட்டாங்க. அதுலேருந்து யாருமே எதுவுமே கண்டுக்கல. 3 நாள் கழித்து எங்கள் மாமாவுக்கு நான் ஃபோன் பண்ணி எங்கள் மாமா வர சொல்லி என்னை அழைச்சிட்டு வந்து இங்கே வந்து மயிலாடுதுறையில் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து என் ஆப்ரேஷனை வந்து அங்கே ஒரு ஆப்ரேஷன் நடந்தது. இங்கே 2 ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வரலையும் ஓனர் வந்து எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க. கலெக்டர் சார்கிட்ட 4 மனு கொடுத்துட்டேன். இது 5வது மனு கொடுக்க வந்திருக்கிறேன். அவங்க கலெக்டர் சார் என்ன சொல்கிறாங்க, அந்த மனுவை வாங்கி பார்த்துட்டு இதுக்கு நடவடிக்கை எடுன்னு சொல்லிட்டு கீழே உள்ள அதிகாரிகிட்ட சொல்கிறாங்க. அவங்க வந்து எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க. கேட்டாக்கா ஓனர்கிட்ட ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்கிறேன் வர சொல்லியிருக்கிறேன்ட்டு 2-3 வாரமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இது வரலையும் ஓனர் வந்த பாடு தெரில. எனக்கும் எந்த ஒரு பதிலும் கிடைக்கல. இது வரலையும் நான் வந்து கடன் வாங்கி ஒரு 2.5 லட்சம் செலவு பண்ணிட்டேன். இன்னும் ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறேன்னுங்கிறாங்க. அதுக்கும் எனக்கு கையில் காசு கிடையாது சுத்தமாக. இதை வந்து நீங்கள் வந்து கலெக்டர் சார் தான் இதுக்கு ஒரு முயற்சி எடுத்து எனக்கு என் குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யணும்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.